நமது இந்து மத நூல்களில் காலம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காலம் என்ற வார்த்தையே முழு வாழ்க்கையின் அடிப்படையான மையமாக விளங்குகின்றது. அது நம் வாழ்க்கையின் இனிய மற்றும் துன்பகரமான தருணங்களை வடிவமைக்கின்றது. சொர்க்கம், நரகம், வாழ்வு, இறப்பு ஆகியவற்றின் உணர்வுகளை தருகின்றது. வாழ்க்கையில் நல்ல காலம் வரப்போகின்றது என்பதை புரிந்து கொள்ள சில முக்கியமான அறிகுறிகளை நாம் கவனிக்க வேண்டும். நண்பர்களே, ஒருமுறை தேவரிசி நாரதர் பகவான் ஸ்ரீ Krishna ரிடம், கடவுளே, எந்த ஒரு நபரும் தனது வாழ்க்கையில் வரவிருக்கும் மங்களகரமான நேரத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்டார். அதற்கு சிரித்துக்கொண்டே பதிலளித்த ஸ்ரீ Krishna, தேவரிசி, மனிதர்களுக்கு ஒரு பசு மூலமாகவோ கனவின் மூலமாகவோ அல்லது ஒரு வடிவத்தில் நானே நல்ல காலம் வருவதற்கு அறிகுறிகளை தருகின்றேன். அந்த அறிகுறிகளை ஒருவர் தனது அறிவாற்றல் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் விரைவில் உணர்வார்கள், ஆனால் சிலர் அதை கவனிக்காமலோ அறிய முயலாமலோ நேரம் எடுத்துக் கொள்வார்கள். நல்ல காலம் வருவதற்கான சில முக்கியமான அறிகுறிகள் பற்றி பகவான் Krishna சொன்ன தகவலைத்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகின்றோம். நண்பர்களே, வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். நல்ல காலம் வருவதற்கான முதல் முக்கியமான அறிகுறி பிரம்ம முகூர்த்தத்தில் தானாக கண் விழித்தல். நண்பர்களே, இது ஒரு ஆழமான உணர்வு. நம் மனமும் உடலும் மிகவும் அமைதியான மற்றும் தீவிர சக்தி கொண்ட நிலையில் இருக்கும் நேரமாக பிரம்ம முகூர்த்தம் கருதப்படுகின்றது. இத்தகைய நேரத்தில் கண்கள் தானாகவே திறப்பதும் கடவுளை நினைவு கூற தொடங்குவதும் நீங்கள் ஆன்மீக ரீதியாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்ற அறிகுறியாக இருக்கலாம். உங்களை மற்றவர்கள் மாற்று வழியில் அழைத்து செல்ல முயலும் போது கூட உங்கள் உள்ளுணர்வு உங்கள் பாதையை உங்களுக்கு தெளிவாக காட்டும். புதிய அத்தியாயம் திறக்கக்கூடும். இது உங்கள் வருங்கால வளர்ச்சிக்கான சரியான நேரம் என்பதை தெளிவாக்குகின்றது. இரண்டாவது அறிகுறி, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பது. ஒருவர் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பித்தால் அது அவரின் மன அமைதியும் உள்ளார்ந்த செல்வாக்கு அதிகரிப்பதற்கான அறிகுறி. கோபத்தை அடக்கி தன்னுடைய உட்கருத்துக்களை மீறி நேர்மையாக வாழ்வது அவருக்கு ஒரு நல்ல காலத்தை காண உதவுகின்றது. இப்படி இருந்தால் அந்த நபர் எதை நினைத்தாலும் அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே பெறுவான். இது மன அமைதி மற்றும் வாழும் வாழ்க்கையில் அதிக வாய்ப்புகளை கொடுக்கும் என்பதை உணர்த்துகின்றது. மூன்றாவது அறிகுறி பசு. ஒருவரது வாசலில் பலமுறை சாப்பிட வந்தாலோ, குரங்கு உங்கள் வீட்டிலிருந்து எதையாவது எடுத்து சென்றாலோ, பூனை உங்கள் வீட்டின் முற்றத்தில் தன் குட்டிகளை பெற்றெடுத்தாலோ, பறவை உங்கள் வீட்டில் கூடு கட்டினாலோ, இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் விரைவில் வரப்போகின்றது என்பதற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகின்றன. நண்பர்களே, உங்கள் வாழ்விலும் இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டிருந்தால் மறக்காமல் அதனை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு எங்களுடன் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்குள் நுழையும் பொழுது அது சாதகமான மற்றும் இறை ஆண்மையுடன் கூடிய நேரங்களை குறிக்கின்றன. பொதுவாக பசு உணவு தேடினால் அது தெய்வீக ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளும் ஒரு செய்தியாக கருதப்படுகின்றது. குரங்கு எந்த பொருளையும் எடுத்துச் செல்லும் பொழுது அது தனிப்பட்ட வருமானம் அல்லது செல்வாக்குக்கான வாய்ப்புகளான சக்திகளை குறிக்கலாம்.
பூனை குட்டிகளை பெற்றெடுத்தல் என்பது நன்மை, செல்வத்துடன் கூடிய குடும்ப வாழ்க்கையை தரும் பரிசாக பார்க்கப்படுகின்றது. பறவை கூடு கட்டுதல் என்பது நல்ல முன்னேற்றம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய சந்தோஷமான பருவத்தின் தொடக்கத்தை இது குறிக்கின்றது. நான்காவது அறிகுறி, ஒருவர் வீட்டிலிருந்து சிறு குழந்தைகள் தொடர்ந்து உங்கள் வீட்டிற்கு வருவதும் அவர்களை பார்த்து நீங்கள் சிரிக்க தொடங்குவதும் அது உங்கள் வாழ்க்கையில் மங்களகரமான காலங்களை அடைவதற்கான ஒரு நல்ல அறிகுறி என பார்க்கப்படுகின்றது. குழந்தைகள் அவர்களின் தூய்மை மற்றும் பாவனை இல்லாத சிரிப்புடன் வாழ்க்கையின் புது ஆரம்பங்களை குறிக்கின்றன. அவர்கள் வரும் தருணங்கள் உங்கள் வீட்டிலும் உங்கள் மனதிலும் அன்பு, அமைதி மற்றும் நலன் சேர்க்கும் காலங்களை அடைவதற்கான முன்னறிவிப்பாக இருக்கலாம். இந்த தருணங்களை நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க வேண்டும். ஏனெனில் அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்திற்கான ஆரம்பமாக இருக்கலாம். ஐந்தாவது அறிகுறி, ஒருவருக்கு புதிய நண்பர்கள் கிடைத்தால் அவருடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நிகழும். அப்பொழுது அவருடைய செலவுகள் குறைந்து வாழ்க்கையில் புதிய ஆதாரங்கள் அல்லது வாய்ப்புகள் தானாகவே தோன்ற தொடங்கும். இதன் மூலம் அந்த நபரின் வாழ்க்கையில் கெட்ட காலம் தீர்ந்து லட்சுமி அவருடைய வீட்டில் குடியேறி அவருடைய வாழ்க்கை செழிப்புடன் மாறும். இது போன்ற சூழ்நிலையில் வாழ்க்கையில் முன்னேறி அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலை அடைவீர்கள். இந்த நேரத்தை நீங்கள் புரிந்து கொள்வது முக்கியம். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கம், நன்மைகள் மற்றும் ஆன்மீக சாதனைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆறாவது அறிகுறி, ஒரு நபர் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது பசுவை பார்த்தாலோ அல்லது ஒரு துறவியின் ஆசையை பெற்றாலோ அல்லது ஒரு நபர் உங்களுக்கு மாலையில் இனிப்பு கொடுத்தாலோ உங்களுக்கு மங்கள நேரம் வரப்போகின்றது என்று அர்த்தம். பசு என்பது இந்து மதத்தின் ஒரு புனித உயிராக கருதப்படுகின்றது. பசுவை பார்த்தாலே அது ஒரு நல்ல முன்னேற்றம் அல்லது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகின்றது. துறவியின் ஆசி கிடைத்தால் அது சுகமும் மங்களமும் தரும் என்பதை குறிக்கின்றது. இனிப்பு என்பது மகிழ்ச்சியையும் பண்பையும் சின்னமாக கொண்டிருக்கின்றது. ஒருவர் இனிப்பை கொடுத்தால் வியாபாரம், உறவு அல்லது குடும்பத்தின் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்பதை சுட்டி காட்டுகின்றது. இந்த சம்பவங்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் நல்ல வழியின் தொடக்கம். சாலையில் பணம் கிடப்பதை நீங்கள் கண்டால் தேவி உங்களை ஆசிர்வதித்துள்ளார் என்பதை நீங்கள் உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும். தரையில் கிடக்கும் அந்த பணத்தை எடுத்து உங்கள் தேவைக்கேற்ப பயன்படுத்தி வறுமையை போக்கலாம். உங்கள் வீட்டின் முற்றத்தில் சிட்டுக்குருவிகள் சத்தம் கேட்கும் பொழுது அந்த சினுங்கல் சத்தம் உங்களுக்கு நல்ல அறிகுறியாகும். இதிலிருந்து இப்பொழுது உங்கள் அதிர்ஷ்டம் மாறப்போகின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் கையில் தண்ணீர் நிரம்ப பட்ட பானையை காணும் பொழுது உங்கள் தோல்வியற்ற வேலை வெற்றியடையும் என்பதை குறிக்கின்றது. ஆழமான வண்ணமயமான வண்ணத்து பூச்சிகள் உங்களை சுற்றி சுற்றி வர ஆரம்பித்தால் உங்கள் வாழ்வில் சில சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு வெள்ளை நிற மாடு உங்கள் வீட்டின் வாசலில் பிரதான நுழைவு வாயிலுக்குள் வந்து முழங்க ஆரம்பித்தால் சில தோல்விகள் வெற்றிகரமாக மாறும் என்பதை இது குறிக்கின்றது. நீங்கள் ஏதாவது வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது வழியில் வெள்ளை புறாவை கண்டால் இதுவும் சாதகமான அறிகுறியாகும். இது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். நண்பர்களே, வாழ்வில் இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டிருந்தால் மறக்காமல் அதனை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு எங்களுடன் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிகுறிகளை உங்கள் வாழ்வில் நீங்கள் கண்டிருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்கள். ஓம் நமச்சிவாய. நன்றி.